வெற்றிக்கான விலை கடின உழைப்பு மட்டுமே. அதை பெறுவதற்கு எதை கொடுத்து பெற்றாலும் நிலைக்காது. விலை ஏறும்போது கூலி ஏறாது என்றால் நம் உழைப்பு சுரண்டப்படுகிறது என்று பொருள். இல்லாதவன் சொல்லும் உண்மையை விட இருப்பவன் கூறும் பொய்க்கு சமுதாயத்தில் மதிப்பு அதிகம். எப்பவுமே கைத்தொழில் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கணும். அது எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நமக்கு கை கொடுக்கும். வாழ்க்கையில் சில விஷயங்களுக்கு கஞ்சத்தனம் இருக்கலாம். ஆனால் எல்லாத்துக்குமே கஞ்சத்தனம் பார்த்தா சின்ன சின்ன சந்தோஷம் கூட கிடைக்காம போயிடும். நேர்மையும் உழைப்பும் நம்ம கிட்ட இருந்தால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சுலபமாக சமாளிக்கலாம். ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே ஒரு திறமை இருக்குது. அதை என்னன்னு கண்டுபிடிச்சி முயற்சி பண்ண கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
நீ வீணாக்கும் ஒவ்வொரு நொடியும் உன்னை வறுமைக்குள் தள்ளிவிடும். நேரம் முக்கியம். ஒரு சிலர் அமைதியாக இருப்பது பேசத் தெரியாமல் அல்ல, எதையும் பேசிவிடக்கூடாது என்பதற்காகத்தான். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாக வாழ்வதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாயிரு. எண்ணங்களை கவனிக்க தொடங்கினால் உங்களின் வாழ்க்கை மாறும். ஒருத்தரோட நிறத்தை வச்சு அவங்கள மட்டமாக நினைக்கக்கூடாது. குணம்தான் உண்மையான அழகுன்னு புரிஞ்சிக்கணும். சோம்பேறித்தனம் வாழ்க்கையை தடம் மாற்றிடும். நல்ல குணத்தை பழக்கப்படுத்திக்கிட்டா வாழ்க்கையில் முன்னேறிடலாம்.
ஒரு பிரச்சனை வந்தால் அதுக்கு ஒரு தீர்வு இருக்கும். அதை யோசித்து செயல்பட்டாலே போதும். தந்தை தன் மகனுக்கு தரும் மிக சிறந்த அன்பளிப்பு அழகிய ஒழுக்கமே. ஆக சிறந்த அமிர்தம் என்பது தாகத்தின் போது வறண்ட நாக்கை நனைக்கும் முதல் சொட்டு தண்ணீரே. ஏண்டி இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டே வீடு பெருக்கிற? நீங்கள் தானம்மா சொன்னீங்க இன்னைக்கு ஆடி பெருக்குன்னு. இல்லையே என்று ஒருபோதும் வருந்தாதீர்கள். இருந்தும் இழப்பதை விட இல்லாமல் இருப்பதின் வலி குறைவுதான். மூச்சு விட்டு போனால் பிணம், காசு விட்டு போனால் நடைப்பிணம். அவ்வளவுதான் இந்த வாழ்க்கை. ஆசைக்கும் அன்புக்கும் அடிமையாகாதீர்கள். ஏனெனில் இரண்டுமே உங்களை அடிமையாக்கிவிடும். உனக்கு மன நிம்மதி வேண்டுமானால் யாருடைய குறையும் காணாதே. எதை உன்னிடமிருந்து யாரும் எடுத்துக்கொள்ள முடியாதோ அதுதான் உன்னுடையது. உன்னிடம் இருந்து எடுத்துக்கொள்ளலாம் எனும் எதுவும் உன்னுடையதாகாது. உன்னுடையது எதுவோ அதனோடு இருந்துவிடு. யாரும் அதை உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ள முடியாது. பத்திரப்படுத்த தெரியாதவர்கள் கையில் ஒப்படைத்து விடாதீர்கள் உங்கள் அன்பை.
இவர்கள் நம்மை ஏமாற்ற மாட்டார்கள் என்ற எண்ணம்தான் நாம் ஏமாந்து போவதற்கு முக்கிய காரணம். முதுமை காலத்தில் மகனையோ மகளையோ அண்டி காலத்தை கழித்து விடுகிறாள் தாய். அந்த வித்தை தெரியாத தந்தை கடைசி வரை தனி மரம்தான். முட்டாளாய் இருங்கள், கற்றுக்கொண்டே போகலாம். அறிவாளி என்று நினைத்தால் அன்றோடு உங்கள் கற்றல் நின்றுவிடும். 10 செல்ஃபி எடுத்தா அதில் 1-2 தான் நமக்கே பிடிக்குது. அது மாதிரி தான் வாழ்க்கையும். மொத்தமும் நமக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கணும்னு ஆசைப்படக்கூடாது.